பள்ளியின்
First line.
தாளாளர் திரு அசோகன் அவர்கள் கருத்துரை வழங்குவார்.
நீடாமங்கலத்தின் பெருமையும் புகழும் வாய்ந்த நீடாமங்கலம் சந்தானராமசாமி கோயில் வளாகத்தில் கிரீன் நீடா அமைப்பின் சார்பாக இங்கே நடைபெறுகின்ற குறுங்காடுகள் அமைப்பு திட்டத்தின் முதல் கட்டமாக இன்று ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் இந்த நந்தவனமாக உருவாகுவதற்கு நடப்பட்டிருக்கின்றது. நீடாமங்கலத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியினரும் அனைத்து அனைத்து பொது அமைப்பினரும் கிரீன் நீடா எடுத்திருக்கின்ற அந்த முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்து இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நீடாமங்கலம் இந்த நீடாமங்கலம் பகுதி இந்த கோயில் வந்து நம்ம தன் தமிழ்நாட்டிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில், குழந்தை வரம் வழங்கக்கூடிய கோயில் என்று இப்போ புகழ்பெற்ற இந்த கோயிலுக்கு வளாகத்திலே இந்த ஒரு குறுங்காடு அமைப்பது என்பது மிகவும் அவசியமானது, தேவையானது. காலத்தின் கட்டாயமாக இந்த பணியை கிரீன் நீடா அமைப்பு ஏற்பாடு செய்திருப்பதை நாங்கள் பெருமையாக நினைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நாங்கள்லாம் கலந்து கொண்டு இந்த மரம் நடுவதிலே நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இந்த மரம் நட்டதோடு இல்லாமல் தொடர்ந்து பாதுகாத்து இந்த வனம் ஒரு மிகப்பெரிய வனமாக உருவாகி எதிர்காலத்திலே நீடாமங்கலத்திலே இப்படி ஒரு நிகழ்வு இந்த நீடாமங்கலத்திலே கிரீன் நீடா அமைப்பு செய்தது, அதற்கெல்லாம் நாங்கள்லாம் உறுதுணையாக இருந்தோம் என்ற ஒரு பதிவு இந்த இந்த மூலமாக ஏற்பட வேண்டும் என்று வாழ்த்தி கிரீன் நீடா அமைப்பினர் ராஜவேல் அவர்களுக்கும், கந்தசாமி அவர்களுக்கும், ஸ்டீபன் சார் அவர்களுக்கும், நம்முடைய ஜானகிராமன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைத்து அங்கத்தினர்களுக்கும் எனது அனைவரின் சார்பாக நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.